அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ப்ரீவியஸ் vlogல என்னோட மாமியார் வீட்டில் எப்படி போச்சுன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ என் மாமியார் வீட்லேருந்து நான் வந்து கிளம்பிட்டேன், தஞ்சாவூருக்கு போயிட்டு இருக்கோம். என்னோட பேரண்ட்ஸ் வந்து என்னை கூட்டிட்டு போறாங்க. எதுக்கு தஞ்சாவூர் போறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட தம்பியோட மேரேஜ் வந்து அட்டன் பண்றதுக்காக முதல் நாளே வந்து கிளம்பி போயிட்டு இருக்கோம். போற வழியிலே சாப்பாடுலாம் வந்து பார்சல் வாங்கியாச்சு. அங்கேயே ஒரு பஸ் ஸ்டாப்ல நிறுத்தி வந்து நாங்க எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சுக்கிட்டோம். வீட்லயே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கிளம்புனா ரொம்ப லேட் ஆயிடும் போய் ரீச் ஆகிறதுக்குன்னு சொல்லி நாங்க பார்சல் வாங்கிட்டு போற வழியிலே வந்து சாப்பிட்டுட்டோம். என் அம்மாவோட பிரதரும் வந்து மும்பைல இருந்து வந்திருந்தாங்க. ஸோ என் மாமாவோட வந்து ஐலீனுக்கும் குசலுக்கும் வந்து சூப்பராகவே வந்து டைம் போயிட்டு இருந்துச்சு. என்னோட கிட்ஸ் பாத்தீங்கன்னா யார்கிட்டயுமே அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒட்ட மாட்டாங்க. பட் என் மாமா கிட்ட வந்து டக்குன்னு வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எங்களோட சேர்த்து என் அம்மாவோட சின்னம்மா பொண்ணும் வந்து வந்திருந்தாங்க. அவங்களும் தான் வந்து சேர்ந்து போயிட்டு இருந்தோம். இட்லி பூரி வடன் வகை வகையா வாங்கி வச்சிருந்தாலும் எனக்கு என்னமோ டிராவல்ல வந்து அந்த அளவுக்கு சாப்பிடணும்னு வந்து தோணல. ஸோ நான் வந்து லிமிட்டடாவே சாப்பிட்டுட்டேன். அங்க பாத்தீங்களா, நான் இப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இதை பாக்குறேன். அந்த ரோட்ல வந்து சைட்ல எல்லாம் வந்து ஒரு ஒயிட் லைன் இருக்கும்ல, ஸோ அது எப்படி வந்து போடுறாங்கன்னு பாருங்க. அந்த வண்டி மூவ் ஆக மூவ் ஆக கீழே அப்படியே வந்து ஒயிட் லைன் வந்து வந்துட்டே இருக்குது. கீழே ஒரு பிரஷ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வழியா நாங்க சீக்கிரமாவே வந்து தஞ்சாவூர் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஆக்சுவலி தம்பினா என் சொந்த தம்பின்னு நினைச்சுக்காதீங்க, என் அம்மாவோட சின்னம்மா பொண்ணோட பையன் தான் வந்து என்னோட தம்பின்னு வந்து நான் சொன்னேன். கல்யாண வீடு பந்தல்லாம் போட்டு களை கட்டிடுச்சு. எங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் வந்து தமிழ்நாட்டிலயும் இருக்காங்க, மும்பைலயும் இருக்காங்க. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான் வந்து முக்கியமா இருக்காங்கன்ட்டு வந்து சொல்லலாம். அதுல இவங்களும் வந்து ஒருத்தவங்க. ஸோ எங்களால இந்த மேரேஜை வந்து மிஸ் பண்ணவே முடியாது. அதனால ஒன் டே பிஃபோரே வந்து நாங்க கிளம்பி வந்துட்டோம். நாங்க போறதுக்கு முன்னாடியே வீட்டுல இன்னும் நிறைய வந்து கெஸ்ட்லாம் இருந்தாங்க. ஸோ பாக்குறதுக்கே வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுலயும் நான் வந்து துபாயிலேருந்து வந்து எல்லாரையும் வந்து மீட் பண்றது இந்த மேரேஜ்ல தான். ஸோ இன்னுமே எனக்கு வந்து ஹாப்பியா இருந்துச்சு. யூஸ்வலாவே பொண்ணு வீட்ல இருந்து வந்து ஃபர்னிச்சர்ஸ்லாம் வந்து வரும்ல, இந்த கட்டிலு, மெத்தை, பீரோ, அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் அதெல்லாம். ஸோ அதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னா வந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஏதோ நல்ல வேளை ஐலீனுக்கு இந்த மாசம் பார்த்து ஸ்கூல்ல வந்து லீவ் விட்டுருக்காங்க. அதனால என்னோட தம்பி மேரேஜ்ல வந்து அட்டன் பண்ண முடிஞ்சிச்சு. இது மட்டும் இல்ல, இன்னுமே எனக்கு வந்து ஒரு ரெண்டு மேரேஜ் இருக்கு. ஸோ ஃபுல்லாவே வந்து ஒரு மேரேஜ் சீசன் தான் வந்து இந்த வெக்கேஷன். இங்க பாத்தீங்கன்னா கீழே ஒரு வீடு, மேல ஒரு வீடுன்னு இருக்கும். ஸோ கெஸ்ட்லாம் நாங்க எங்களோட எல்லா லக்கேஜும் மேலதான் வந்து இறக்கி வச்சிருந்தாங்க. இந்த வீட்டை சுத்தி ஃபுல்லா வந்து காலி கிரவுண்ட் தான். ஸோ காத்துலாம் வந்து சூப்பரா வந்து அடிக்கும்.
சாப்பாடுலாம் ஃபுல்லாக வெளியிலேருந்து தான் வந்து ஆர்டர் பண்ணி வந்து வருது. பட் சும்மா சொல்லக்கூடாது, டேஸ்ட் எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் செய்கிற மாதிரியே. கீ ரைஸ், தால்ச்சா, அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் கத்திரிக்காய் பச்சடி, வெங்காய பச்சடின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து வந்துருந்துச்சு. லஞ்ச் மட்டும் இல்லை, பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர்னு சொல்லிட்டு ப்ளஸ் டீ கூட எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணி வெளியிலேருந்து வந்துருந்துச்சு. அங்கே வீட்டுக்கு வெளியில நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கிறதுனால ஐலின்க்கும் குசலுக்கும் நல்லா வேடிக்கை பார்த்துட்டே வந்து டைம் பாஸ் ஆயிட்டு இருந்துச்சு. ஈவினிங்காக கிளம்பி வர எல்லாரும் மண்டபத்துக்கு போகணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக எல்லாருமே வந்து பரபரப்பாக கிளம்பிட்டு இருந்தோம். அந்த கேப்லேயே பக்கத்தில் உள்ள சொந்தக்காரங்களெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு வேற போயிட்டு வந்தோம். வீட்டுக்கு வெளியிலே கிரவுண்ட் மாதிரி இருக்கு. அங்கே நிறைய பசங்க வந்து கிரிக்கெட்லாம் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஐலினும் குசலும் நின்று வந்து ஃபுல்லாக வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ யாரும் இல்லை, எல்லாரும் வந்து போயிட்டாங்க. பட் பிஃபோரா வந்து சொல்றேன். ஸோ இன்னைக்கு என்னோட அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா பக்ரீத்க்கு போட்ட ட்ரெஸ் தான் வந்து இன்னைக்கு போட்டிருக்கேன். இந்த ட்ரெஸ் என்னோட ரொம்ப ஃபேவரட்டா ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப காட்டனாகவும் இருக்கு, கம்ஃபர்டபுளா இருக்கும். அதே சமயம் இந்த கலர் வந்து எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. அதுக்கு மேட்சிங்கா வாட்சும் பேங்கிள்ஸும் இருந்ததுனால பேர் பண்ணி போட்டுட்டேன். ஐலினும் பார்த்தீங்கன்னா வந்து ரெடி ஆயிட்டாங்க. ஸோ மேரேஜ் ஹால் வந்து இங்கேருந்து கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ்ல இருக்குன்னு வந்து சொன்னாங்க. ஸோ கார் வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு, எல்லாத்தையும் பிக்கப் ட்ராப் பண்ணிட்டு. வீட்டுக்கு வெளியே ஃபுல்லா லைட்லாம் போட்டு ஒரு மேரேஜ் வைப் வந்து ஸ்டார்ட்டே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஐலினுக்கும் குசலுக்கும் மேரேஜ்னா என்னன்னு வந்து தெரியாது. ஸோ அவங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ சிம்பிளா ஃபங்க்ஷனுக்கு போறோம்னு சொல்லி முடிச்சுட்டேன். ஆக்சுவலி இப்போ எதுக்கு நாங்கள் வந்து மேரேஜ் ஹாலுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஹல்தியும் மெஹந்தியும் வைக்கிறதுக்காக தான். இது யூஸ்வலாக வந்து வீட்டிலே கூட பண்ணுவாங்க. பட் நமக்கு வீட்டில் அவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்காதுன்றதுனால நம்ம வந்து மேரேஜ் ஹால்க்கே வந்து வந்துட்டோம். யூஸ்வலாக நான் சின்ன வயசுலேருந்து பார்த்த வரைக்கும் தனித்தனியாக தான் வந்து பண்ணுவாங்க. பொண்ணு வீட்டில் தனியாக பண்ணுவாங்க, பையன் வீட்டில் தனியாக பண்ணுவாங்க. பட் இங்கே ஹாலில் வந்து பொண்ணு வீட்லேருந்தும் வந்திருந்தாங்க, பையன் வீட்லேருந்தும் வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளைக்கு ஹல்திலாம் வந்து வச்சு முடிச்ச பிறகு நெக்ஸ்ட் வந்து பொண்ணுக்கு வச்சாங்க. ஸ்டேஜில் பேக்ரவுண்ட் டெக்கரேஷன் எல்லாமும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து முடிச்ச பிறகு லாஸ்ட்டாக தான் வந்து மாப்பிள்ளை வந்தாங்க. பொண்ணோட சிஸ்டர் தான் மாப்பிள்ளைக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்வீட்லாம் வந்து கொடுத்துட்டு அப்புறம் வந்து ஹல்தி வச்சு விட்டாங்க. இதை நான் வந்து கண்டிப்பா சொல்லியே ஆகணும். எல்லா முஸ்லீம் வீட்டு கல்யாணமும் ஒரே மாதிரி இருக்காது. சில பேர்லாம் அந்த காலத்துலேருந்து உள்ள ட்ரெடிஷன்ஸை வந்து அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. சில பேர்லாம் இப்போ உள்ளதுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்சஸ் வந்து பண்ணிட்டு அவங்க வந்து ஒரு மாதிரியா வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ வீட்டுக்கு வீடு வந்து டிஃபர் ஆகும். சில பேர் அவங்கவுங்க ஊர் சைடு என்ன ஃபாலோ பண்ணுவாங்களோ அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. பிறகு ஹல்தி அண்ட் மெஹந்தி வைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லைனா one by one family members எல்லாருமே வந்து வச்சுட்டு இருந்தோம். மாப்பிள்ளை முகத்துல பாத்தீங்கன்னா ஒரே சிரிப்பு தான். கண்டிப்பா மேரேஜ்னாலே எல்லாருக்குமே அது ஒரு பிக் டே தான். பட் அதுக்கப்புறம் தான் வந்து தெரியும்.
மாப்பிள்ளைக்கு எல்லா ரிச்சுவல்ஸும் முடிச்ச பிறகு அதுக்கடுத்து தான் வந்து பொண்ணோட என்ட்ரி. பொண்ணோட என்ட்ரி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நானே இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் அப்புறம் மாப்பிள்ளையோட ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து வந்து பொண்ணை வந்து கூட்டிட்டு வந்தாங்க. அப்புறம் பொண்ணை உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு ஹல்தியும் மெஹந்தியும் வந்து வைக்க ஆரம்பிச்சாச்சு. எல்லாருமே வந்து வச்சோம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்காரங்கன்னு சொல்லி எல்லாருமே வந்து லைனா வந்து வச்சோம். ஸோ வச்சு முடிச்சுட்டு எல்லாருமே வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு தான் வந்து டின்னர். ஸோ நாளைக்கு மேரேஜ் இருக்கு, எல்லாரும் சீக்கிரம் சாப்பிட்டு வந்து தூங்கணும். எங்கே தூங்குறது? எல்லாரும் வந்து மெஹந்திலாம் வந்து போடுவாங்க, அப்போதான் உட்காந்துட்டு. ஸோ அதுக்கே வந்து மிட் நைட் ஆகிடும். அப்புறம் கார்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட வேலை வந்து நைட்டில் தான் நடக்கும். யாருமே வந்து நிம்மதியாக தூங்கியிருக்க மாட்டாங்க. எல்லாருமே அரைக்குறையா ஏஞ்சி தான் வந்து மேரேஜ்க்கு வந்து கிளம்பி வருவாங்க. பட் நான் பார்த்தீங்கன்னா என் சின்ன பாபியோட வீடு வந்து தஞ்சாவூர்ல தான் இருக்கு. ஸோ அங்கே போய் வந்து நான் வந்து ஸ்டே பண்ணிட்டேன். ஸோ இந்த மெஹந்தி போடுறது, கார் டெக்கரேட் பண்ணுற வந்து ஃபன்லலாம் வந்து என்னால் வந்து இன்வால்வ் ஆக முடியல. வழக்கம் போல அறக்க பறக்க தான் வந்து கிளம்பி வந்தோம். எங்கேயாச்சும் போகணுன்னா போதும் என்னோட அம்மா வந்து என் பின்னாலே நின்று வந்து கிளப்பிடுவாங்க, சீக்கிரம் கிளம்பு சீக்கிரம் கிளம்புன்னு. அப்படியா இருந்தாலுமே எனக்கு வந்து லேட் ஆகிடும். பட் அப்படியே அடிச்சு பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து யாருமே இல்லை. நாங்கள் தான் வந்து ரொம்பவே சீக்கிரம் வந்துட்டோம்னு சொல்லலாம். ஸோ கொடுக்குற ஜூஸை வாங்கிட்டு நாங்கள்லாம் எங்கே போகணும்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே போய் மாப்பிள்ளையோட ரூமில் வந்து செட்டில் ஆகிட்டோம். ஏன்னா அங்கே தான் வந்து ஏசி இருக்குது, அதனால எல்லாருமே போய் அங்கே பேக்கப் ஆகிட்டோம். அங்கே வந்து ஜூஸ்க்கு பஞ்சமே இல்லாமல் அவ்வளோ இருந்துச்சு. ஸோ ஐலின் குசேலுக்கு வந்து நல்லா ஒரு வேட்டையாக போயிடுச்சு. அவங்க பாட்டுக்கும் அவங்க இஷ்டத்துக்கு வந்து அன்னைக்கு குடிச்சிட்டே இருந்தாங்க. எனக்கு ஒரு பக்கம் வந்து பயமாவே இருந்துச்சு, எங்க ஒத்துக்காம போயிடுமோன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவங்கள வந்து எதுவுமே என்னால தடுக்க முடியல. ஃபர்ஸ்ட் கூட்டமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அப்புறம் போக போக பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து வந்துட்டே இருந்தாங்க. நாங்க எல்லாருமே வந்து மாப்பிள்ளையோட என்ட்ரிக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒண்ணு விடாம கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னால ஒரு இடத்துல கூட நிம்மதியா உட்காரவே முடியல. ஃபுல் கல்யாணமும் வந்து நான் அங்கேயும் இங்கேயும் வந்து அலைஞ்சிட்டு தான் இருந்தேன், எல்லாத்தையும் வந்து வீடியோஸ் எடுத்துக்கிட்டு. மாப்பிள்ளையும் ஜம்முன்னு வந்து இறங்கிட்டாங்க. ஸோ மாப்பிள்ளை வந்தோடனே பொண்ணோட அண்ணன் போயிட்டு அவங்களுக்கு வந்து மாலைலாம் போட்டு சந்தனம்லாம் வந்து பூசி விட்டு வரவேற்றாங்க. மாப்பிள்ளை வீட்லேருந்து பொண்ணுக்கு வந்து சில வந்து கிஃப்ட்ஸ்லாம் வந்து கொடுப்பாங்க. ட்ரெஸ், அப்புறம் வந்து பூ, பழம், தேங்காய், அப்புறம் புர்கா, ஹேர் கிளிப்ஸ், அப்புறம் வந்து காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ், அந்த மாதிரிலாம் நிறையா வந்து வாங்கி கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஸ்டேஜில் அடுக்கி வச்சு வந்து வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நிக்காக்கு டைம் ஆனதுனால அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டு அதுக்கடுத்து வந்து மாப்பிள்ளெல்லாம் வந்து உட்கார வச்சாச்சு. ஸோ முஸ்லீம் வெட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு வந்து மகர்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து கொடுக்கணும். நகையாவோ பணமாவோ வந்து கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கட்டாயமான விஷயம். ஸோ அதுக்காக வாங்கின நகை தான் வந்து இது. பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
புகைப்படம் கூறுகிறார், ஒப்புக்கொண்டேன் கூறுகிறார், ஒப்புக்கொண்டேன். சுனாமி சபையோரை.
ஸோ பேசிக்காக ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இன்னாரோடைய மகனுக்கும் இன்னாருடைய பொண்ணுக்கும் வந்து திருமணம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து மாப்பிள்ளைக்கிட்டையும் வந்து கேட்பாங்க, இதுக்கு உங்களுக்கு வந்து சம்மந்தமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து தான் வந்து அவங்க வந்து கையெழுத்து போடுவாங்க. அதே மாதிரி வந்து பொண்ணுக்கிட்டையும் போயிட்டு வந்து கேட்பாங்க, உங்களுக்கு இதில் வந்து சம்மந்தமான்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களும் வந்து அதை ஏற்றுட்டு வந்து கையெழுத்து போடுவாங்க. அப்புறம் தான் வந்து நிக்காவே வந்து முடியும். ஸோ பொண்ணுக்கு கொடுக்க வேண்டிய கிஃப்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூட் கேஸ் வாங்கி அதில் பேக் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு பிளேட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸாக வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் சும்மா வந்து கோம்ப், அப்புறம் வந்து ஹேர் கிளிப்ஸ், நிறைய ஹேர் கிளிப்ஸ், ப்ரூச்சஸ், அப்புறம் ஹேர் பேண்டு, அந்த மாதிரி என்னென்னலாம் வந்து கையில் கிடைக்குதோ அது எல்லாமே வந்து வாங்கி வந்து போட்டுருணும். அப்புறம் ஒரு நல்ல வந்து ஒரு பட்டு புடவை பார்க்கறதுக்கு வந்து கலரும் சூப்பராக இருந்துச்சு, டிசைனும் வந்து சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து புர்கா, அப்புறம் வந்து சுடிதார் மெட்டீரியல்ஸ், அப்புறம் வந்து ஹீல்ஸ், அந்த மாதிரி பிரைட்ஸ் போடுற மாதிரியான ஹீல்ஸ், அப்புறம் வந்து கிளச்சஸ் எல்லாமே வந்து வாங்கி வச்சிருந்தாங்க. அப்புறம் கூடவே வந்து சும்மா வந்து பூ, பால், சர்க்கரை, அப்புறம் தேங்காய் அதெல்லாமும் வந்து ஒரு ஒரு பிளேட்ல வந்து வச்சிருந்தாங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் மேரேஜ் முடிஞ்ச பிறகு எல்லாருமே வந்து வாழ்த்து வந்து சொல்லிட்டு போவாங்க. அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் மெயினாக வந்து நிக்கா முடிச்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்து பொண்ணை வந்து மீட் பண்ணுறதுக்காக வந்து கூட்டிட்டு போவாங்க. ஸோ மேரேஜ் வந்து முடிகிற வரைக்கும் மாப்பிள்ளையும் பொண்ணும் வந்து தனித்தனியாக தான் இருப்பாங்க. மேரேஜ் முடிஞ்சோடனே தான் வந்து ஃபர்ஸ்ட் போயிட்டு வந்து பொண்ணை வந்து பார்ப்பாங்க. ஸோ நான் ஏன் இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கேன்னா, என்னோட வீடியோவை வந்து யாராச்சும் நான் முஸ்லீம்ஸ் வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் வந்து இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ பொண்ணும் மாப்பிள்ளையும் பார்த்த பிறகு ரெண்டு பேர்த்தையும் வந்து ஸ்டேஜுக்கு வந்து அழைச்சிட்டு வந்தாச்சு. அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சாச்சு. அதுக்கடுத்து வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துட்டு இருந்தாங்க எல்லாருமே. அதுக்கடுத்து என்ன, மேரேஜே முடிஞ்சிருச்சு, சாப்பாடு தான். ஸோ வந்து நாங்கள் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே வந்து உட்கார மாட்டோம், பொண்ணு மாப்பிள்ளையோட சேர்ந்து உட்காரலான்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுவோம். அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பான், அப்புறம் வந்து ஐஸ்கிரீம்ஸ்லாம் வந்து நிறையா அன்லிமிட்டடாக வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே வந்து நல்லா வந்து கூட்டமாக இருந்துச்சு. நானும் பொண்ணு மாப்பிள்ளைக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக வந்து சாப்பிட உட்காந்தாச்சு. சாப்பாடும் சூப்பராக இருந்துச்சு, mutton biryani with chicken fry. அப்புறம் என்ன, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். ஃபர்ஸ்டே நாங்கள் வந்து போயிட்டோம். அப்புறம் தான் வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து வந்தாங்க.
Hearts beat to the city streets. We began to feel the fire.
அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளைய உட்கார வச்சு பாலும் பழமும்லாம் வந்து எல்லாருமே வந்து கொடுப்பாங்க. பெரியவங்க தான் வந்து மெயினாக கொடுப்பாங்க. ரூம்லாமும் நீட் பண்ணி க்ளீன் பண்ணி வந்து ரெடியாக வச்சாச்சு. இப்போ அவங்க வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தோடனே ஒரு சின்ன வந்து கேம்லாம் வந்து ப்ளே பண்ணுவாங்க. அரிசி வந்து கொட்டுறது, அப்புறம் வந்து ஸ்வீட் வந்து ஊட்டி விடுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு ஃபன்காக வந்து பண்ணுறது தான் எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஃபோட்டோ கிளிப்பிங்ஸ்க்காக வந்து எடுக்கிறது, ஆல்பம்ஸில் போடுறதுக்காக ஃபோட்டோகிராஃபர் இந்த மாதிரிலாம் வந்து பண்ண சொல்கிறாங்க.
We're gonna be two hearts running wild. In the morning as the afternoon, we lay awake in bed. The glass so
அப்புறம் மறுநாள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு வந்து கிளம்பியாச்சு. ரொம்பவே எல்லாருமே வந்து ஃபோர்ஸ் பண்ணாங்க இன்னும் டூ டேஸ் இருந்துட்டு போக சொல்லி. ஏன்னா அதுக்கடுத்து வந்து பொண்ணு வீட்டில் வந்து விருந்து கொடுப்பாங்க. ஸோ அதுலேயும் வந்து கலந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு. பட் வந்து ஆல்ரெடி வந்து டூ டேஸ் இருந்தாச்சு, இதுக்கு மேலே வந்து கஷ்டம் பிள்ளைங்கள வச்சுட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எல்லார் கூடயும் சேர்ந்து இருந்தது ரொம்பவே வந்து சந்தோஷமா இருந்துச்சு. பட் என்ன பண்ணுறது, எனக்கும் வந்து ரிட்டன் வந்து ஊருக்கு போகணும். ஸோ அதுக்கு முன்னாடி போயிட்டு அம்மா வீட்டில் கொஞ்ச நாள் வந்து இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்பி வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அம்மா வீட்டில் உள்ள விலாக் வந்து பார்க்கலாம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.